வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் sriannai Sri பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் sriannai Sri பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணுறேன். நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனை உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். சமர்ப்பணம் சர்வ அர்ப்பணமானால் ஆன்மா பிரம்மாவின் முடியும். சமர்ப்பணத்திற்குரியவை 4 அம்சங்கள்: ஜீவன், ஜீவியம், சக்தி, ஆனந்தம். சம்பாதிப்பவனால் சேமிக்க முடியாது. குடும்பம் நடத்துவது ரொம்பவே சிரமம். குடும்பம் பெருகி வருவதால் வருமானம் அதிகரிக்காமல் குடும்பம் நடத்த முடியாது. பிள்ளைகள் பிறப்பதால் செலவு அதிகமாகும். படிப்பு அதிக செலவு வைக்கும். திருமணம் பெருகும், செலவு பெருகும். குடும்பம், படிப்பு, திருமணம் கடந்து சேமிப்பு எழும். சம்பளத்தில் சேமிப்பு முடியாத காரியம். சம்பளம் கடனை எழுப்பும். சம்பாதிப்பதற்கு அடுத்தது சேமிப்பு. சம்பாதித்தால் நம்ம சேமிக்கிறது ரொம்ப அவசியம். ஜீவனுக்கு அடுத்தது ஜீவியம். சமர்ப்பணம் அடுத்த கட்டம் போவது. அது போல வீடு கட்டுவது, அயல் நாட்டில் பயணம் சம்பாதிப்பவனுக்கு இல்லை. இருந்தால் எவ்வளவு சிரமம் என விளக்கும். வியாபார வருமானத்திற்கே அவை உரியவை. சமர்ப்பணம் சர்வ அர்ப்பணமாகும். இது போன்ற வளர்ச்சி சமர்ப்பணம் சர்வ அர்ப்பணமானால் சரணாகதி ஆகும். தொடர்ந்து உயரும் திறன். சமர்ப்பணம் பள்ளியின் சோர்வது போல், சரணாகதி பட்டம் எழுவது போல். அது நடந்து முடிந்தால் ஆத்மா பிரம்மத்தை அடையும். தவம் ஆத்மாவை பிரம்மத்திற்கு கொண்டு செல்லும். தவம் எடுத்து செல்வது ஒரு ஆத்மா. ஆத்மான்றது நம் உடம்பில் உள்ள ஆத்மா. சர்வ அர்ப்பணம் சரணாகதியாக முழு ஆத்மாவும் சம்மதிக்க வேண்டும். ஒரு குடும்பம் செழிப்பது தவம், ஊர் முழுவதும் செழிப்பது சரணாகதி. சமர்ப்பணத்திற்கு ஏராளமான நிலைகள் உண்டு. அத்தனை கட்டங்களும் அடுத்த உயர்ந்த நிலையில் சரணாகதி கொண்டு பிரம்மத்தை மோட்சத்தில் அடைவது தவம். சர்வ அர்ப்பணம் பிரம்மத்தை திருவுருமாற்றத்தில் அடையும். ஒன்று கூறியது கடுகளவு, அடுத்தது பெரியது மலையளவு. எளிய மனிதன் லட்சியத்திடம் வருவதில்லை. பெரிய லட்சியம் பெரிய ஆத்மாவுக்கு. தேர்தலில் பெறும் வெற்றி பெற்ற பின்பும் பதவி பலருக்கு பயம் தருவது. ஆன்மீக லட்சியங்கள் மனிதன் மனதில் எழுவதில்லை. எழுந்தால் மனம் பறந்து விரிந்து கரைந்து மறையும். அன்பர் ஆரம்ப நிலையில் இருக்கின்றான். அடுத்த கட்டம் பாரமானது. முடிவான கட்டத்தை சிலரை அறிய முடியும். முடிவான கட்டம் மூலத்தில் புரிவது புனர்ஜென்மம்.
வளரும் ஞான தெளிவு. ஒரு ஜென்ம அனுபவத்தை மரணத்திற்கு முன் கிரகிக்க முடியாது. அதை உடலில் பொருளில் சூட்சுமமாக பெற நாளாகும். அது மரணத்திற்கு பின் தான் முடியும். பெரிய ஆத்மாவுக்கு நாளாகும், பல வருஷங்கள் ஆகும். அது பூர்த்தியாவது வேதம் கூறும் மோட்சம். பிறவிக்கு முன்பும் சிருஷ்டிக்கு முன்பும் ஆத்மா பிரம்மத்தை அறிவது அந்த மோட்சம். சுப்ரீம் அனந்தம் தெய்வீக பிரபஞ்ச வீச்சு. சூட்சும உடலில் வேதம் பெற்றதை ஸ்ரீ அரவிந்தர் பூத உடலில் பெற முயல்கின்றார். அவ்வுடல் பிரபஞ்சம் முழுவதும் பரவியது. பிரம்மம் பிரபஞ்சத்தை கடந்தது. சர்வ அர்ப்பணம் அப்பிரம்மத்தை எட்டி நிரப்பும். சமர்ப்பணத்தால் மனிதன் பிரம்மத்தை அதன் பரிமாண வளர்ச்சி பெற்ற நிலையில் நிரப்புகிறான். எளிய மனிதன் உயர்வதுண்டு. அவன் சமர்ப்பணத்தால் உயர்ந்தால் இதுவரை உலகம் சாதிக்காததை அவன் சாதிப்பான். ஸ்ரீ அன்னையின் தரிசனம் பெற்றவருக்கு அவர் துறையில் டென்னிஸ், சங்கீதம் இவ்வுயர்வு நாட்டளவிலும் அதை கடந்தும் கிடைக்கிறது. அது தொழில் முன்னேற்றம், வாழ்வு முன்னேற்றம் முழுமையானது. ஆன்மீக முன்னேற்றம் அதை கடந்தது, அதுவே முடிவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.